உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
எத்தனை விற்கிறீங்க ஒரு நாளைக்கு?
Twenty four.
English செம்மையா பேசுறீங்க.
Understanding only. Seventy rupees. A good quality see, at twelve hours power only.
இதான் நீங்களாம் கற்றுக்கிட்டதான் எல்லாமே.
ஆமாம், தாண்டம் தானே படிக்கல சார். ஆல் ஃபைவ். ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோ இருபத்தி நான் வத்தி அடிக்கிறேன். ஒரு கிலோக்கு நான் வத்தி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் ஐநூறுரூவா நானூறுரூவா சம்பாதிக்கிறேன். சாப்பாடுக்கே டீக்கு கவலை இல்லை. ஆனால் என்னன்னா சாண்டா பாட்டில் சார், தண்ணி கண்ணாடி பாட்டில், லிம்பா பாட்டில். நமக்கு கஷ்டப்பட்டு ஆளுங்க செஞ்சு கொடுத்தாரு.
அப்படியே நீங்கள் இது பண்ணுங்க.
இப்போ அப்படியே நம்ம வண்டி ஓட்டுறோம். இப்போ என்னன்னா கொஞ்சம் இன்னும் மெஷின் போட்டு பெருசாக பண்ணிக்கலாம் ஒரு ஐடியா இருக்குது நம்ம. இது ரெண்டு ரெண்டு தூக்கிட்டு ரெண்டு பொண்ணும் காயினும் பெஜார் நாள் போட்டால் கூட சீக்கிரம் வேலை ஆகிடும். அது டெய்லி போ போக முடியாது வியாபாரத்துக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள். இப்போ பாருங்க, இப்போ நீ செஞ்சுக்கிறேன் சார், நாளைக்கு போக முடியும். நான் சைதாப்பேட்டை, தாம்பரம், கிண்டி, அத்திப்பேட்டை, சிம்சன் அங்கெல்லாம் போவேன். ஒரு நாளைக்கு ஒரு ஏரியா அங்கே நின்று ஃபுல்லாக நண்டு வியாபாரம் பண்ணிட்டு வருவேன். ஒரு நாள் நான் வியாபாரம் ஆகாது. அது மறுநாள் போய் காலி வே வியாபாரம் பண்ணி சரக்கு எடுத்துட்டு வரணும், மறு போடணும். ரிஸ்கான வேலைகள். வயசு இருக்கிற ஒழிக்கணும். வயசு முடிஞ்சு போச்சுன்னா அது ஆண்டவன் கையில் இருக்குது.
வணக்கமையா.
வணக்கம் ஐயா.
உங்கள் வீடியோ தான் இன்ஸ்டாகிராம் ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
பார்த்ததோட யாருப்பா அது இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுகிறா அப்படின்னு தான் வந்திருக்கோம். உங்களை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
ம் என் பேர் ஹபீபுல்லா.
ம் எங்கே இருக்கீங்க?
ஆ வண்ணார்பேட்டை.
எங்கே இருக்கீங்க?
நான் இருக்கிற ஒரு முப்பத்தி நாற்பது வருஷமாக இருக்கிறேன்.
ம்
ஆமாம். வந்ததே வந்தது நீங்கள் தான் எல்லாமே.
ஆ
நான் இப்போ நமக்கு யாருமே இல்லை. என் பொண்ணு தான் என்னை நம்ம காப்பாற்றுது, மருமகம்.
ம்
நான் அவங்க தான் இப்போ வண்டி ஓடுது நமக்கு. அதுக்காக ஐயா நீ வந்தார், பார்த்தாரு, படித்தார், ஓகே சொல்லிட்டு கையில் காசு கொடுத்து போயிட்டார். அப்படியே ஒரு நாள் வீட்டில் உட்கார மாட்டேன், நான் சுற்றினே இருப்பேன் நான். காரணம் நான் அந்த ஒம்பது வயசுல நான் நண்டு போய் நின்று வரேன். ஒம்பது வயசு எட்டு வயசில் பாரிஸில் பூக்கடை கவர்மெண்ட் ஸ்ட்ரீட்டு அங்கே போய் பேசினே வருவேன்.
ம் ம் ம்
அப்படியே பேசி போய் பேசினே வந்து வேலை செஞ்சு நண்டு வருவேன், வேலை செஞ்சு நண்டு போவேன். அப்படி நான் கஷ்ட கிஷ்டப்பட்டு நான் ஒரு வருஷத்தில் ட்ரைனிங் பண்ணேன். என்ன பண்ணலாம் இந்த ஐடியில் என்ன பண்ணலாம் ஐடியா ஒரு வருஷம் ட்ரைனிங் பண்ணேன். நான் ஒரே ஆள் உட்காந்து ட்ரைனிங் பண்ணிட்டோன்னே இது போல் ஆஹா எடுக்கலாம்டா, கடவுள் கொடுத்துறாரு நமக்கு. அதுக்காக நம்பிக்கைக்காக நான் என்ன பண்ணேன், லைனாக இறங்கிட்டேன். கடவுள் கொடுக்குறாரு, ஆண்ட தோழன். ஒரு நாளைக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனால் ஐநூறுரூவா நானூறுரூவா சம்பாதிக்கிறேன். கடவுள் கொடுக்குறா சாப்பிட்றோம். சாப்பாடுக்கே டீக்கு கவலை இல்லை. எப்படி சில பேர் வந்து எனக்கு ரொம்ப பாராட்டுறாங்க. ஆனால் என்னன்னா கஷ்டம் இருக்குது கொஞ்சம் நமக்கு. சரக்குக்கு நம்ம காசு பத்தாது. அதுக்காக கொஞ்சம் இதுனா இம்ப்ரூவ் பண்ணலாம். முன்னே ஐடியா வச்சுருந்தேன் நான். இதில் வந்து முன்னே ஐடியா வச்சுருந்தேன். போதும், இதே போதும், கடவுள் கொடுக்குறாரு கஞ்சி சோறா.
பிரியாணி சாப்பிட்றது கஞ்சிசும் சாப்பிடலாம். வயசு இருக்கிறவங்க உழைக்கணும். வயசு முடிஞ்சு போச்சுன்னா அது ஆண்டவன் கையில் இருக்குது. இப்போ கூப்பிட்றா அப்போ நம்ம போனதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுக்காக உங்கள் மாதிரி ஆளுங்க யாரும் நம்ம ஒரு உதவி பண்ணான்னா ரொம்ப புண்ணியம் ஆகும். நான் அதுக்காக கேட்குறது, வேறு ஒன்றும் இல்லை. இதோ ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோ ஏதோ நான் வத்தி அடிக்கிறேன். ஒரு கிலோக்கு நான் வத்தி நம்ம வத்தி நான் விற்றா என்ன வரும்? ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் வரும். எனக்கு பணம் தேவையில்லை. எனக்கு பணம் பணம் அழியல. நான் பெரிய ஆளானா எனக்கு ஆசை இல்லை. எனக்கு பெரிய ஆளாக ஆசையும் தேவையில்லை. காரணம் கடவுள் கொடுத்தா கஞ்சி சோறு கொஞ்சம் கொடுத்தா போதும். ஆனால் நமக்கு யாரையும் ஒரு ஹெல்ப் பண்ணோன்னா அது புண்ணியம் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் பார்க்குறது வேறு ஒன்றும் இல்லை. அது டெய்லி போ போக முடியாது வியாபாரத்துக்கு. ஒரு நாள் இப்போ ஒரு நாள் இது பாருங்கள், இப்போ நீங்கள் செஞ்சீங்க சார், நாளைக்கு போக முடியலான்னு அதிகம் கொஞ்சம் மெட்டி நம்ம ஜாஸ்தி போட்டிருந்தா நம்ம ஒன்று கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம் ஒரு ஐடியா. அதுக்காக நான் இந்த வேலையை கற்றுக்கினேன், வேறு ஒன்றும் இல்லை.
பேர் கஸ்டமர்ஸ் எவ்வளோ பேர் வராங்க போகிறாங்க உங்களுக்கு? ஏதாச்சும் வாங்குறதுக்கு எப்படி? இப்போ உள்ளூரே நிறைய பேர் இருக்காங்களா? அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
இல்லை, நம்ம அவுட் ஸ்டேஷனில் எல்லாம் சுற்றி வியாபாரம். அந்த மாதிரி யாரும் வர மாட்டாங்க. நம்ம சொல்லுவாங்க சர்ச்சு போய் கொடு, கடை ஹோஸ்டலில் போய் கொடு. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. மூணு நாலோ சுற்றணுமா, வியாபாரம் பண்ணோமா, மெட்டீரியல் வாங்கினோமா, விற்றாமா, போட்டோமா, செஞ்சோமா, அதான். அதுக்காக
எங்கெங்கே போய் வியாபாரம் பண்ணுவீங்க? சுற்றினா எந்தெந்த இடத்துக்கு போவீங்க?
இது செங்கல்பேட்டு, சைதாப்பேட்டை, தாம்பரம், கிண்டி, அத்திப்பேட்டை, கும்மிடிப்பூண்டியெல்லாம் போவேன்.
ம்.
ஐசிஸ் போவேன், ட்ரிப்ளிகேன் ட்ரிபிள் நிறைய வாட்டி போவேன், மோண்டோடு, சிம்சன் அங்கெல்லாம் போவேன். நிறைய பேர் வேலை பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒரு ஏரியா.
எத்தனை மணிக்கு போவீங்க? நடந்து தான் போவீங்களா? இல்லை எத்தனை மணிக்கு வருவீங்க?
இல்லை இல்லை, இங்கேருந்து பஸ்ஸில் இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து போவேன்.
ம்.
அங்கேருந்து லாங்கு, இங்கேருந்து நடந்து போக முடியாது.
ம். ம்.
அங்கேருந்து ப வண்டி கிண்டி ஏறிட்டு ட்ரெயினில் ஏறிக்கிட்டு அங்கேருந்து ஃபுல்லாக நடந்து வியாபாரம் பண்ணிட்டு வரேன்.
ம்.
ஒரு நாள் ஆகும் வியாபாரம் ஆகாது.
ம்.
பத்து வருஷம் நின்றுடும், அஞ்சு வருஷம் நின்றுடும்.
ம்.
அது மாதிரி தான் போய் காலி வே வியாபாரம் பண்ண சரக்கு எடுத்துட்டு வரணும், மாதிரி போடணும்.
ம்.
ரிஸ்கான வேலை இதெல்லாம். நம்ம வாழ்க்கைன்னு சொல்லலாம் ஈஸி, நம்ம செஞ்சலாம், நீங்கள் செஞ்சலாம் சொல்லிட்டு, புரியுதா?
ம். ம்.
அதுக்காக தான் இந்த ரிஸ்கான வேலை. அது ரிஸ்கான வேலைக்காக நானும் செய் எவ்வளோ இருக்கு உடம்பு ஓய்ப்பாய் ஓய்ப்பு சம்பாதிக்கலாம், ஓய்க்கிட்டு சம்பாதிக்கணும். லெமன், மேங்கோ, ஆரஞ்சு, ரோஸ்மில் பொடிசுன்னா கலர் வருது, கொடிசுன்னா வருது கலர், கோட்டிங் கலரு. அது கொடிசு கலர் ஃபுல்லாக போடுறேன். ஒரு நாள் ஒரு நாள் மாற்றுவேன்.
ம்.
எனக்கு ஆரஞ்சு லெமன் போடுகிறேன், நாளைக்கு மேங்கோ போடுவேன், நாலு நாளைக்கு ரோஸ்மில் போடுவேன். இந்த மாதிரி செய்வேன். கலர் கலராக மாற்றி மாற்றி போடுவேன்.
எவ்வளோக்கு விற்கிறீங்க அதை?
அது ஒரு அறுபது ஐம்பது ஒரு மெழுகுவர்த்தி விற்கிறோம்.
ஒரு மெழுகுவர்த்தி எவ் எத்தனை நாள் தாங்கும் வந்து இது பண்ணாலும்?
பன்னெண்டு ஹவர் எரியும்.
பன்னெண்டு ஆ.
ஆ, ஃபுல் நைட் எரியும். மறுநாள் காலை காலியாக தான். பன்னெண்டு ஹவர் டுவெல் ஹவர்ஸ் பவர் இருக்குது.
ஆ.
ஆமாம். அப்போ மெழுகு முன்னெல்லாம் எண்பது அறுபது எழுபத்தஞ்சி நூறுரூவா இருந்தது.
ம்.
இப்போ நூற்றி எழுபது மெழுகு ஆகி போச்சு. விலை ஜாஸ்தி பண்ணிட்டான்.
ம். ம்.
என்ன ஆச்சு இப்போது? லாபத்தை ரொம்ப கம்மியாக ஆகி போச்சு. மீ முப்பத்தஞ்சு நாற்பது அப்படி வச்சுருந்தேன். அப்போ அது பீஃபு நிறையா அப்போ. இப்போ பீஃபு இல்லை நமக்கு.
இல்லை, ஒரு மெழுகுவர்த்தி முன்னாடி வைக்கும்போது எவ்வளோக்கு விற்றுட்டு எவ்வளோ லாபம் எடுப்பீங்க? இப்போ எப்படி ஒரு
முப்ப முப்பது ரூபா விற்றேன் அப்போ வத்தி.
ஆ, எவ்வளோ லாபம் எடுத்தீங்க அதில்?
லாபம் என்ன இருக்குது நமக்கு? அப்போது ஏழு ரூபா இரநூத்தம்பது ரூபா லாபம் அப்போது, அவ்வளோதான்.
ம். இப் ஓகே, ஓகே, ஓகே.
அப்போ ஜாஸ்தி பணம், அப்போ ஜாஸ்தி, ஏன்னா மாதிரி கம்மி இல்லை.
ம், ம்.
அப்போ எழுபது ரூபா கிலோ, அப்போ ஜாஸ்தி.
ம்.
இப்போ விலை ஏறி போச்சு, இப்போது ஒன்றுமே பெனிஃபிட் இல்லை.
எத்தன வயசாகுது? நீங்க அசால்ட் அப்பா!
எழுபத்தி ரெண்டு வயசாக இப்போது.
இத்தன இவ்வளோ வயசுல இவ்வளோ சுறுசுறுப்பு.
ஆமாம், இந்த வயசு நம்ம தாக்கு பிடிச்சி காலம் படி ஜாஸ்தியாக அப்போது முப்பது நாற்பது வருஷம் இருக்கிறேன்.
எத்தன வருஷமா இந்த தொழில்ல இருக்கீங்க? உங்க முன்னாடி ஏதாச்சும் தொழில் பண்ணீங்களா?
இன்னும் அது மீன் நான் பண்ணல, அது முன்ன வேலை செஞ்சிருந்தேன் ஒம்பது வயசு பத்து வயசெல்லாம்.
எங்க என்ன வேல பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்ப?
அப்போ குணம் ஸ்ட்ரீட்டில் வேலை செஞ்சிருந்தேன். பனியன் கடை சட்டி, அது போல் பனியன் கடையில் வேலை செஞ்சேன்.
ம். ம்.
அப்போ அதுக்கு எல்என்டி வேலை செஞ்சேன், போரா கடையில் இருந்தேன், சிந்தி சிந்தி ஜாதிக்காரன் இருந்தேன், முஸ்லீம் ஜாதிக்காரன் இருந்தேன்.
ம்.
எல்லாத்துலேயும் வேலை கீழே செஞ்சு கீதுலாம் சத்தத்துக்கு கூட வேலை செஞ்சேன்.
ம்.
அப்பப்போ கஷ்டப்பட்டேன்.
அப்ப நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இவ்வளோ வேல பார்த்துருக்கீங்க. இவ்வளோ ஐயோ உட்காந்து இவ்வளோ ஆ.
நான் படிக்கல சார், நாலாவது ஃபைவ் ஃபைவ்
நாலாவது ஃபெயில். அப்புறம் எப்படி இவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுறீங்க? இந்த வீடியோல பார்க்குறேன் இவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுறீங்க. எங்களுக்காக, எங்க நேயர்களுக்காக ரெண்டு வார்த்தை பேசி பேசி எல்லாரும் பல
சார். இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். பேசி பேசி கொஞ்சமாக வரணும், பேசி ஜாஸ்தி வராது. நான் இதுவே பார்த்துக்கோ, சின்ன பேருக்கு பார்த்து மதிப்பு கொடுப்பேன், மான மரியாதை கொடுப்பேன். இது வியாபாரம் சும்மா நம்ம சொல்லலாம், வியாபாரம் போய் பண் போடா வியாபாரம் பண்ணிட்டு வரலாம் சொல்லலாம். அது எவ்வளோ அதுக்குள்ளே என்ன ரிஸ்க் இருக்குது. சென்னையில் ஏ பத்து குடியா காம் குடியா வாங்குற சொல்லி என்ன பண்ணுவான், எடுத்து ஓடுவான். நம்ம என்ன செய்ய முடியும்? சிந்தனமாக இருப்பான், கெட்டவன் இருப்பான் வியாபாரத்தில். அதுக்காக தான் தாக்கு பிடிச்சி நான் அப்போ நடந்து போகிறேன்.
இப்ப இங்கிலீஷ் பேசுற மாரி நீங்க வந்து பேசுவீங்களா? இல்ல வந்து ஒன்லி வந்து அண்டர் அண்டர்ஸ்டாண்ட் மட்டும் தான் பண்ணிக்குவீங்களா? இல்ல நெறைய பேர் இத ஏதாச்சும் வெளிநாட்டுக்காரங்க உங்கட்ட வந்து பொருள் வாங்கியிருக்காங்களா? பேசும்போது அவங்க கூட இது பண்ணும்போது அதெல்லாம்?
What is price கேட்பான், என்ன விலை கேட்பான். அது what eighty piece சொல்லி சும்மா சொல்வேன், வாங்கினா வாங்கினா இல்லைன்னா இல்லை. How many how many piece left சொல்லுவான். அவருக்கு seventy rupees, good quality see at twelve hours power only.
இதான் நீங்களா கத்துக்கிட்டதா எல்லாமே?
ஆமாம், தானம் தானே ஓடும், யார் நம்ம யார் கற்றுக்கிட்டோம்
ஆ. உங்கள பார்த்து இத வந்து யாராச்சும் ஆச்சரியப்பட்டு கேட்டுருக்காங்களா? எப்படி நீங்க இவ்வளோ அழகா இங்கிலீஷ் பேசுறீங்க? இவ்வளோ புரிஞ்சுக்கிறீங்க? ஏதாச்சும் கேட்டுருக்காங்களா உங்ககிட்ட?
சார். அதெல்லாம் மூளை தந்த மாதிரி சார் மெயின்.
யாராச்சும் கே கேட்டுருக்காங்களா உங்ககிட்ட இத பத்தி? ஏதாச்சும் இங்கிலீஷ் இவ்வளோ அழகா பேசுறீங்களே எங்க கத்துக்கிட்டீங்க?
ஆமாம், அதை பார்த்துக்கிறாங்க நிறைய பேர் ஜனங்க பார்த்துக்கிறாங்க. லேடிஸோட ஜென்ஸோட நல்லா அழகாக பேசுகிற பழப்பா ஆட்டம்பா, good man good man அதான் குட் மேன் குட் இங்கிலீஷ் சொல்லி
ம். இப்ப இப்ப தங்கியிருக்கீங்க. உங்க வீட்ல இருக்கவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்க இப்ப நீங்க சம்பாதிக்கிறீங்க சரி. உங்க வீட்ல இப்ப நீங்க சொன்னீங்க மகன் இருக்காங்க ம மக இருக்காங்க.
பொண்ணு செஞ்சு கொடுக்குது.
ம்.
நான் நீங்கள் லீவ் போட்டு செய்கிறது, பொண்ணு தான் செஞ்சு கொடுக்குது.
ம், ம். ம்.
நான் போய் விட்டுட்டு வரேன்.
இத தாண்டி வருமானம் வீட்டுக்கு வேற யாரு இது பண்றது?
ஆ,
உங்களுக்கு இத தாண்டி வருமானம்ங்கிறது வீட்டுக்கு யார் பண்றது இப்ப?
நம்ம தான் பண்ணுறோம், நம்ம தான் செய்யணும்.
ம்.
யார் செய்வான்?
ம்.
யார் செய்ய முடியும் சார்? ஊ சார் ஊந்தா கூட நம்ம தான் ஏற்ப விடணும்.
மருமகன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க?
அவங்க குற்றத்தட்டு வேலை செய்கிறாரு, காய்கறி வியாபாரம் பண்ணுறாரு அவர்.
ம்.
அவருக்கும் வருமானம் கம்மி சார். நமக்கும் என்ன அவங்களால என்ன இருக்க கொடுக்குறாங்க, நம்ம இந்த ஆளாக இருக்க கொடுக்குறாங்க.
ம்.
மொத்தத்துக்கு நம்ம அஞ்சு பேர் சாப்பிட்ணும் நாளைக்கு. வீட்டுக்கு வாடகை வேறு, கட்டணம் வேறு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதுக்காக மனசு ரொம்ப கஷ்டமாக நமக்கு கடவுள் நம்ம கொடுத்து கூட நமக்கு மனசில் கஷ்டம் கொடுக்குறாங்க. நான் அதை யோசனை மாட்டேன்.
சரி, இப்ப நீங்க இத்தன வருஷமா அந்த பயணத்துல இருக்கீங்க. நெறைய பேர பார்த்திருப்பீங்க.
ஆமாம்
உங்க நண்பர்களா இருக்கட்டும், உங்க கு கொ சொந்தக்காரங்களா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் சரி. ஒரு இந்த விஷயத்துல இவங்க வந்து உதவி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். எங்க உதவியே பண்ணல, என்ன கண்டுக்கல அப்படின்னு யாராச்சும் உங்க இதுல இருக்காங்களா?
சார், சொந்தக்காரர் இது பண்ணுவான் அவன் பண்ணுவான்னு நம்பிக்கை இல்லை சார்.
அது வெளியால் கடவுள் அமிச்சா தான் அவன் உதவி பண்ண முடியும். சொந்தக்காரர் உதவி பண்ணால் அது நம்பிக்கை இல்லை. வெளியாள் உதவி பண்ணால் தான் நமக்கு அது அதான் லாபம் நமக்கு.
ம், ம்.
நீங்கள் நினைக்கிற நான் உதவி பண்ணுவேன், அவர் உதவி பண்ணுவார், அவரும் உதவி பண்ணார். அவர் அமுச்சிடணும். அவர் வெளியே வெளியாளோட மூலமாக அமிச்சா தான் சார். அப்படி கூட சொந்தக்கார உதவி பண்ணால் கூட எவ்வளோ பண்ணுவாங்க சொந்தக்காரங்க? உங்கள் மாதிரி வெளியே பத்து பேர் கொடுக்கலாம். அது ஒன்றாலும் நம்ம ஒரு ஆளுக்காக நம்ம என்ன வாங்க முடியும்? ஒன்றும் இல்லை. என்ன சொல்கிறது, ஒன்றுமே இல்லை.
ம், ம்.
அதுக்காக கடவுளுக்கு அங்கே அம் இங்கே அமுச்சிக்கிறாரு. காரணம் நம்ம பேச்சு நம்ம இல்லை, அன்பா பாசத்துக்காக தான் கடவுள் வியாபாரத்தில் அமுச்சிக்கிறார் உங்களுக்கு.
கொரோனா அப்ப இப்ப நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்ப எல்லாரும்?
பழக்கடை பழம் பழக்கடை போட்டேன்.
ம்.
பழகை வச்சு பழக்கடை போட்டிருந்தேன்.
ம்.
வாழைப்பழம், மாம்பழம், என்ன இந்த மாதிரி காய்கறி வச்சு வச்சுருந்தேன் அப்போது.
ம். ம், ம். சைஸ் எந்த அளவு சைஸ் செய்வீங்க? ஏன்னா புதுசா நீங்க பார்க்கும்போதே எல்லா மெழுகுவர்த்தியும் ஒரு மாரி ஐ மீன் வேற ஷேப்ல இருக்கு. நீங்க பண்ற மெழுகுவர்த்தி இன்னும் வித்தியாசமா.
சார் அது வந்து சாண்டா பாட்டில் சார், தண்ணி கண்ணாடி பாட்டில், லிம்பா பாட்டில். நமக்கு கஷ்டப்பட்டு ஆளுங்க செஞ்சு கொடுத்தாரு அது.
அப்படியே நீங்க இது பண்ணி
இப்போ அப்படியே நம்ம வண்டி ஓட்டுறோம். இப்போ என்னன்னா கொஞ்சம் இன்னும் மெஷின் போட்டு பெருசாக பண்ணிக்கலாம் ஒரு ஐடியா இருக்குது நமக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நாள் வர மாதிரி.
அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது.
ஆமாம், அதுக்காக தான் இது ரெண்டு ரெண்டு தூக்கிட்டு ரெண்டு பொண்ணும் காயினும் பெஜார். நாள் போட்டால் கூட சீக்கிரம் வேலை ஆகிடும், நமக்கு கஷ்டமாக ஆகிடும்.
ம்.
நான் அதுக்காக தான் கேட்குறது மட்டும், வேறு எதுவுமே நான் கேட்கல.
உங்களோட பேசினது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சொல்லப்போனா எங்கள் சேனலுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir, ரொம்ப நன்றி சார்.
ஏன்னா நீங்க வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷனா எல்லாருக்கும் இருக்கிறீங்க.
ஆ ஆமாம் சார்,
இந்த வயசுல இவ்வளோ தூரம் நடக்க முடியுமா, இவ்வளோ தூரம் பண்றாங்கன்னு சொல்லி ரொம்ப வியப்பா இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
ஸோ உங்களோட ரொம்ப உங்களோட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.